ஓம் சக்தி. 1980ஆம் ஆண்டு முதல் மேல்மருவத்தூர் அம்மா ஆலயத்திற்கு வேலையில்லா பட்டதாரியாக அடியெடுத்து வைத்தேன். அதன் பிறகு அம்மா அருளால் படிப்படியாக தனியார் நிறுவனம், தொடர்ந்து அரசு சார்ந்த நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறேன். எனது மனைவியும் ஒரு அரசு நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். 2006 அக்டோபர் முதல் எனது மனைவிக்கு வலது ஓவரியில் சிஸ்ட் ஃபார்ம் ஆகி தாங்க முடியாத வலி ஏற்பட்டது. அதன் விளைவாக திருச்சி தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்வதற்கு டிசம்பர் 2006இல் சேர்த்தேன். எங்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்மணி ஒருவரை துணையாக வைத்துவிட்டு அன்று இரவு என் மகளுக்கு துணையாக வீட்டிற்கு வந்துவிட்டேன். எனது மனதில் சற்றே கவலை ஏற்பட்டது. அன்று இரவு அம்மாவை நினைத்து மூலமந்திரத்தை ஜெபித்து மெய்சிலிர்க்க கண்ணீர் விட்டு, ஒவ்வொரு வீட்டிலும் சக்தி ஒளி இருக்க வேண்டும், எந்தெந்த வீட்டில் அது இருக்கின்றதோ அங்கே நான் இருக்கின்றேன் என்ற அன்னையின் அருள்வாக்கினை மனதில் பதித்து எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என வேண்டி சக்தி ஒளியினை எனது பக்கத்தில் வைத்து கொண்டு உறங்கிவிட்டேன். மறுநாள் அதிகாலை எழுந்து மருத்துவமனைக்கு சென்றேன். அன்று மாலைதான் எனது மனைவிக்கு அறுவை சிகிச்சை. இதற்கிடையில் எனது மனைவியின் கேஸ் ஹிஸ்டரியில் முரண்பாடான தகவல்களை எழுதி என்னிடம் கையொப்பம் கேட்டனர். உடனே நாங்கள் அறுவை சிகிச்சை வேண்டாம் என கூறி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு வந்துவிட்டோம். உடனடியாக அம்மா ஆலயத்திற்கு சென்று அம்மாவிற்கு பாத பூஜை செய்து எங்கள் நோயினை பற்றி கேட்டோம். அம்மா அவர்கள் வீட்டில் எலுமிச்சம்பழத்தினை வைத்து கும்பிடவும் எல்லாம் சரியாகிவிடும் என கூறினார்கள். அதன் பிறகு 2 முறை பங்காரம்மாவிற்கு பாத பூஜை செய்தோம். பங்காரம்மாவும் மாசி மாதம் பிறந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என கூறினார்கள். 2007 ஜூன் மாதம் CMC Vellore சென்று ஸ்கேன் பார்த்தபோது உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும், பயப்பட வேண்டாம், 6 மாதம் கழித்து வரவும் மீண்டும் ஒரு முறை சோதித்து பார்க்கலாம் என கூறி எந்தவிதமான மருந்து மாத்திரைகளும் தேவையில்லை என தெரிவித்து விட்டனர். தற்போது அம்மாவின் சக்தி ஒளி அருகில் இல்லாமல் நான் இரவில் உறங்குவதில்லை. என் மனதில் எந்த கவலைகள் இருந்தாலும் அம்மா அதை தீர்த்து வைக்கிறார்கள். ஓம் சக்தி.